வணக்கங்களே. சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கும் பெண்களுக்கு மேலும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் அந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த திட்டத்தின் மூலம் வரும் பணத்தில் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் லோக்சபா தேர்தலை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகையை உயர்த்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் கடந்த ஜனவரி மாதம் மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் இந்த திட்டத்தில் மீண்டும் சேர பனிரெண்டு லட்சம் பேர் மறு விண்ணப்பமும் கொடுத்துள்ளனர். அக்டோபர் இறுதி வரை இவர்கள் கொடுத்தனர். இப்போது ஒரு கோடிக்கும் மேலான பேருக்கு இந்த பணம் தற்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே முதலமைச்சரான ஸ்டாலின் இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில், குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் அங்கீகாரம் அளிக்கும் வகையில் அவர்களுக்கு ஆண்டிற்கு ரூபாய் பனிரெண்டாயிரம் உரிமைத் தொகை வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டமானது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் அவர்கள் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்கும் உயரிய நோக்கம் கொண்டது என தெரிவித்த நிலையில் தற்போது வழங்கப்படுகின்ற ஆயிரம் ரூபாய் தொகையை ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை விரைவிலேயே முதலமைச்சரான ஸ்டாலின் வெளியிடுவார் என்ற தகவல் தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இல்லத்தரசிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.